ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5ல் 9வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறோம்? புத்தர் கிமு பொது ஆண்டுக்கு முன் 563இல் பிறந்து கிமு பொது ஆண்டுக்கு முன் 483இல் இறந்தார். அவர் கிமு பொது ஆண்டுக்கு முன் 500இல் உயிர் வாழ்ந்தாரா? அவருடைய ஆயுட்காலம் எவ்வளவு? உயிர் வாழ்ந்தாரான்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய ஆயுட்காலம் எவ்வளவுன்னு கேட்டுக்கிறாங்க. எல்லாமே கிமு பொது ஆண்டுக்கு முன்னுனா கழித்தல்லே வரும். எல்லாமே கிமு தான் கொடுத்துக்கிறாங்க. அப்போது ஒரு பாயிண்ட் இது எழுதிக்கோங்க. ஆண்டுகள் கிபினா பொது ஆண்டுக்கு பின், பின்னா ஏஐ மிகை, இது வந்து மிகை முழுக்களாகவும், அதுக்கப்புறம் கிமு பொது ஆண்டுக்கு முன் ஐ குறை முழுக்களாகவும் கொள்வோம். அப்போ நீங்கள் கொஷினில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிமு தான் கொடுத்துக்கிறாங்க. அப்போ பொது ஆண்டுக்கு முன்னுனா கழித்தல்ல தான், குறை முழுக்கள்லாம் கழித்தல்ல தான் நம்ம குறிக்கணும். அப்போது ஆகவே பிறந்தது எவ்வளோ? குறைனா கழித்தல் குறை 563. அதுக்கப்புறம் இறந்தது பார்த்திங்கன்னா கழித்தல் 483. அப்போ இங்கே இது 500 சொல்லியிருக்காங்க. அப்போ அது கூட கழித்தல் 500. அப்போ பாருங்கள், இங்கே 0 ஸ்டார்ட் ஆகுது. இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கழித்தல் 483, அதுக்கப்புறம் கழித்தல் 500, அதுக்கப்புறம் கழித்தல் 563ன்னு இந்த மாதிரி வரும். அப்போது கழித்தல் 500 சென்டரில் தானே வருது. அப்போது அவங்க உயிர் வாழ்ந்திருப்பாங்க. அப்போ தேர்ஃபோர் கழித்தல் 563 லெஸ் தென் கழித்தல் 500 லெஸ் தென் கழித்தல் 483. அப்போ சென்டரில் வரதுனால அவங்க உயிர் வாழ்ந்திருப்பாங்க. அப்போ தேர்ஃபோர் அவர் கிமு 500இல் உயிர் வாழ்ந்தார். அப்போது அவரது ஆயுட்காலம்னா அவங்க எவ்வளோ வாழ்ந்திருந்தாங்க அது கூட கேட்டிருந்தாங்களா? அப்போது கழித்தல் 483 கழித்தல் கழித்தல் 563 அப்போது கழித்தல் 483 கழித்தல் கழித்தல்னா கூட்டல் 563. அப்போ கூட்டலில் வந்துச்சுன்னா இது கழிச்சிங்கன்னா 563ல் 483 போச்சுன்னா 3ல் 3 போச்சுன்னா 0, 6ல் 8 போகாது, கடன் மீதம் 16, இங்கே 4 ஆகிடும். 16ல் 8 போச்சுன்னா 8, 4ல் 4 போச்சுன்னா 0. அப்போது 80 வருது. அப்போது 80. அப்போது அவங்க வாழ்ந்த காலம் வந்து 80 ஆண்டுகள். அப்போது தேர்ஃபோர் புத்தரின் ஆயுட்காலம் 80 ஆண்டுகள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.